Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி இந்த ஷாப்பிங் வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குக்கிங் வீடியோஸ் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன் ஐட்டம் தாங்க. இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் அந்த டீலாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த இதுதான். ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக நல்லா எல்லா கலர்லேயும் இருக்குது. பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. நான் ஒன்றே ஒன்று எடுத்து மட்டும் சும்மா ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன். அதே மாதிரி தாங்க ஒரு ஒரு ஐட்டம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒன்று எடுத்தோம்னா அதுலேயே அவ்வளோ கலர்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்குமே அழகாக இருந்தது. சரி, சின்ன சின்னதாக ஒரு கிளிப்ஸாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் பாருங்களேன், கிறிஸ்டல் ஸ்டோனில் வந்து அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக ஸ்டோன், அதில் அந்த தாமரை பூவில் நடுவில் ஒரு டப்பா வச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது பார்த்திங்கன்னா அந்த கேண்டில் ஸ்டாண்டுங்க. கேண்டில் ரெண்டு பக்கம் வைக்கிற மாதிரி. இது வந்து வாட்டர் ஃபவுண்டன். இதுலேயும் நிறைய டிசைன். இந்த ஃபவுண்டன் வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, தண்ணி இது பண்ணுற மாதிரி அது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த துபாயோடைய அந்த முக்கியமான பில்டிங்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதில். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான், கீ செயின் ஹோல்டர் தான். அது என்னென்னா இதில் வந்து க்ளோஸ் பண்ணி டோர் மாதிரி வச்சுருக்காங்க. இது நிறைய டிசைன்லேயும் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இது மாதிரி இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நிறைய கீஸ் இருக்கும்போது சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இதாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. இது எல்லாமே இந்த வாலில் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி தாங்க ஃபுல்லாக. இந்த ஃப்ளவர்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பீகாக்லாம் ரொம்ப அழகாக இருந்தது நேராக பார்க்கும்போது. நிறைய டிசைனில் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இந்த கன் பார்த்திங்கன்னா பழைய காலத்து அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, சில பேருக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸாக இருந்தது. சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் கிளம்பியாச்சு. அது ஒரு பக்கத்தில் ஒரு ஷாப் இருந்தது. சரி அங்கே போகலாம் அப்படின்றதுக்காக ஒரே இடத்துலையே பார்க்குறதுக்கு சரி பக்கத்தில் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நல்லா மத்தியானம் கிளம்புனது என்ன வெயில் பார்த்திங்களா. சரி, ஏன்னா அந்த டைம் போனிங்கன்னா டிராஃபிக் இருக்காது. ஸோ அதனால் அந்த டைம் போனது. ஈவினிங் டைம் ஸ்கூல் பஸ் வர டைம்லலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக பஸ்ஸெலாம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஆஃபீஸ் விட்டு வரும்போது நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஊர்லேயும் அதே தானே. சரி ஓகே, மத்தியான டைமில் போகலாம் அப்படின்றதுக்காக கிளம்புனோம். போகிற வழியிலேயே உங்களுக்கு அப்படி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூல் வேறு திறக்க போதில்ல நெக்ஸ்ட் வீக்கில் எல்லாருக்கும். ஸோ எல்லாம் பிஸி ஆகிடுவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாம் ஆஸ் யூஷுவல். இப்போ வெக்கேஷனில் இருக்கிறதுனால ஓகே. அதுக்கப்புறம் குக்கிங் வீடியோ தான் பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ சும்மா வெளில போகும்போது அங்கங்கே எடுக்கிறோம் இல்லையா, அதனால அந்த வீடியோஸ்லாம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோஸ் எல்லாமே நல்லா பாருங்கள். நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். ஷாப்பிங் வீடியோஸ்லாம் எல்லாமே நல்லா இருந்தது, அதனால தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அதுலேயே பக்கத்தில் இருந்த ஒரு ஷாப் தான் இது. நிறைய கீ செயின்ஸ் தாங்க அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் எல்லாமே. நம்ம அத்தனையும் வாங்கி என்ன பண்ண போகிறோம் இல்லையா, ஜஸ்ட்டு பார்க்கலான்ட்டு. பாருங்கள், எதுவாவது பாருங்களேன், ஒன்றுக்கு ஒன்று எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக. இது பார்த்திங்கன்னா குட்டீஸ்லாம் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா இதில் அது ஏதோ கேமாக, இது வீடியோ கேமாக, அதனால் இது பார்த்துட்டு இருந்ததுங்க. நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒன்று பார்த்தா அவங்களுக்கு ஏற்ற சைஸில் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேம் பசங்களுக்கான. அது குட்டீஸ்க்கு கூட நிறைய கீ செயின்லாம் வச்சுருக்காங்கங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சைக்கிள் செயின் போடுவாங்க எனக்கு தெரிஞ்சு, வேறு என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஆனால் அவங்களுக்குமே அவ்வளோ வெரைட்டியாக அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இங்கே பாருங்களேன். இதெல்லாம் அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதே மாதிரி நான் முன்னாடி ஆல்ரெடி உங்களுக்கு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிற அந்த மிரர்லாம் இப்போ நம்ம வெளியில் போகும்போது ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறதுலாம் குட்டி மிரர் இருக்கும் இல்லையா, அதுலேயே கீ செயின் மாதிரி நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும் இதெல்லாம். இது துபாயில், அபுதாபியில், ஷார்ஜாவில் அங்கங்கே எடுத்த வீடியோஸ்லாம் எடுத்து உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், இதெல்லாமே நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அதெல்லாம் முடிச்சுட்டு சரி பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு இது இருந்தது, என்ன சொல்கிறது, பீஸா ஷாப் இருந்தது. சரி ஓகே, நான் அங்கே போய் பார்த்தா ஒரு பீஸா வாங்கினா ஆர்டர் பண்ணால் இன்னொன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்கங்க. அதே ஏதோ ஒரு டேஸில் ஏதோ சம் ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பாங்க போல இருக்குது. அதனால் buy one get one free மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பீஸாவும் அதுக்கு பார்த்திங்கன்னா உடனே அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வேணாம்னு சொல்லிட்டு வெறும் சீஸ் பீஸா வாங்குச்சுங்க பசங்க. என்ன தான் நமக்கு இந்த பீஸாலாம் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் போய் அந்த இட்லி சாப்பிட்ட மாதிரி இட்லி தோசை ரைஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்க மாட்டேங்குதுங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சாப்பிட்டாச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தது தான், சில பேர் பார்க்காதவங்களுக்காக எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளான தக்காளி சட்னி தாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் இட்லி இந்த பக்கம் வர்றதுக்குள்ளே சட்னியே முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக. ஒரு தக்காளி, இதுக்கு பூண்டு இருந்தால் போதும், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை தக்காளி சேர்க்க போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து குழம்பு பொடியெலாம் வச்சுருப்போம் இல்லையாங்க, மிளகாத்தூள், அதை சேர்த்தாலே போதும் உங்களுக்கு. இந்த தக்காளியில் வந்து அந்த சென்டர் பாயிண்ட் இருக்குல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அதை சேர்க்க மாட்டோம். அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா எப்படி பொடியாக நறுக்கணுமோ நறுக்கிக்கோங்க. இந்த நடுவில் அந்த பச்சை கலரில் இருந்துச்சு, அதனால் அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால திரும்ப ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஈஸிங்க இது. இந்த மாதிரி சட்னி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நல்லா இட்லி ஒரு 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட ஒரு 4-5 இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசைக்குமே சூப்பராக இருக்கும். இந்த சட்னியில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லையா, வெறும் தக்காளி தானே. அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 4-5 நாளைக்கு அப்படியே நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அதிலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம சாம்பார் பொடியோ இல்லை குழம்பு பொடி இருக்கு இல்லையா, அது ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா உப்பு சேர்த்து இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க சூப்பரான சட்னி. நான் கூட முன்னாடி எனக்கு ஒருத்தவங்க சொல்லும்போது நம்பலை, ஆனால் செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கடுகு கொஞ்சமாக ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு நமக்கு என்ன வேணுமோ அதுதாங்க, நம்ம இஷ்டம்தான். நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் கூட வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த கிரேவி சேர்த்துக்கோங்க. இதில் வெறும் தக்காளி, பூண்டு, மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். காரத்துக்கு வந்து மிளகாத்தூள், குழம்பு பொடி, சாம்பார் பொடி என்ன வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக ஒரு கொதி கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லிக்கு இந்த சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்ட பீஸாலாம் என்னங்க இதுக்கு நிகராகாதுல்ல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதோடைய அடுத்த ஷாப்பிங் வீடியோ உங்களுக்கு கண்டினியூ ஆகுது, அப்படியே பாருங்கள். இதெல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம்.
ஹேர் கிளிப்ஸ்லேயும் பார்த்திங்களா எவ்வளோ கலர்ஸ் ஒரே இதுலேயே பார்த்திங்கன்னா செட்டாக அப்படியே தான் தருவாங்க. ஒரு பீஸ்லாம் கிடையாது. அதெல்லாம் செட்டாக எடுக்கணும். இப்போ நம்ம ஊருக்கெலாம் வரவங்களாம் கிஃப்ட் பண்ணுறதுக்குலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எடுக்கிறதுக்குனா இது மாதிரி நிறைய இருக்குங்க. ஒரு ஷெல்ஃப்னால் பெரிய ஷெல்ஃப் ஃபுல்லாகவே ஒரு ரேக் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஹேர் கிளிப்ஸ்னால் அதே டிசைன்லேயே நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே இது பெரிய ஷாப் தான் இது. அது கிஃப்ட் ஷாப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி பாருங்களேன், கலர்ஸ்லேயே பாருங்கள் ஃப்ளவர்ஸ். இதுவும் ஹேர் கிளிப்ஸ் தான். அது மாதிரி நிறைய ஹேர் கிளிப்னால் இப்போ நம்ம ஊர் மாதிரி ஒரே இது இல்லாமல் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப்படியே பல்காக எடுக்கிற மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா. கிஃப்ட் பண்ணுறதுக்கெலாம் நிறைய பேர் வாங்குறாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ ஊருக்கு போனால் நம்ம 1 2 எடுப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா அப்படியே பல்காக வாங்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஷாப் தான் ரொம்ப இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா ஹேர் கிளிப்ஸ்லாம். அதே மாதிரி தாங்க இது வந்து அந்த ரிங்கு இது வந்து வேறு மாதிரி மெட்டலில் இருந்தது. இது இந்த சைட் பின் மாதிரி சைடில் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ஃபுல்லாக ஃப்ரீ ஹேர் விட்டு இப்படி சைடில் குத்துனா எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஹேர் அதுலேயே எவ்வளோ டிசைன்ஸ் பார்த்திங்களா. ஒன்று ஒன்றுமே இது மாதிரி தாங்க. நம்ம கொஞ்சம் தான் எடுத்தேன் நான், ஆனால் ஃபுல்லாக பார்க்க போனீங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா. சுடிதார் சாரீக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி தாங்க ஒரு எடுத்தோம்னா இந்த மாதிரி ஃபுல் செட்டாக தான் எடுக்க முடியும் பார்த்திங்கன்னா. தனியாக கிளிப்ஸ்லாம் வேணால் அதுக்கு தனி ரேக் வச்சுருக்காங்க. ஹேர் கிளிப்ஸ் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி நிறைய பென்னுக்கு போனீங்கன்னா பென் ஸ்டாண்டு எல்லாமே அந்த மாதிரி தான் உங்களுக்கு. எல்லாம் ஃபுல்லாக ஒரு பல்காக அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி பார்க்கலாம். பட் ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி என்னுடைய சேனலில் நிறைய ஷாப்பிங் வீடியோஸ் போட்டிருந்தேன். என்னென்ன வெக்கேஷன் வந்திருக்கிறதுனால நிறைய ஷாப்பிங் வீடியோஸும் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். Thank you.